Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நாம் இன்றைக்கி கடாய் பன்னீர் மசாலா செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது சப்பாத்திக்கு செஞ்சு சாப்பிடும்போது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். தக்காளியெல்லாம் விதை நீக்கிட்டு, தக்காளி குடமிளகா ரெண்டையுமே விதை நீக்கிட்டு ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணியிருக்கேன். பன்னீரை இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம் தகுந்தாப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு வெங்காயத்துக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி எடுத்துக்கலாம். அதையுமே இந்த மாதிரி பொடுசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ கடாய் மசாலா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்துக்கலாம். அது கூட காஷ்மீரி மிளகாய் தூள், மிளகாய் வத்தல், அது வந்து ஒரு ரெண்டு மிளகாய் வத்தல், ஒரு முக்கால் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இதெல்லாம் வந்து போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கோர்ஸாக தான் இருக்கும். இப்போ பேனில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துகிட்டு அது கூட நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, வெங்காயம், குடமிளகாவை லைட்டாக வதக்கி விடுவோம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் வதக்கினா போதும். அப்போ தான் அந்த க்ரன்ச்சினஸ் வந்து இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சு வதக்குங்க. இப்போ இதுலேயே நான் பன்னீரையும் சேர்த்து வதக்கிடுறேன். இல்லாட்டி நீங்கள் தனியாக கூட போட்டு வதக்கிக்கலாம். அது வந்து பன்னீர் வந்து உடையாமல் வதக்குங்க. கிளறும் போது பார்த்து கிளறி விடுங்க. ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கடாய் மசாலாவை சேர்த்துக்கலாம். உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். நான் உப்பு போடலை இதில். உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக உப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடியில் நல்லா ஒட்டிடுச்சு, அதனால் நான் கிளறி விட்றேன். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு கடாயில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் விட்டுக்கோங்க. அது கூட நான் வாசனைக்கு கொஞ்சம் பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ மட்டும் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க, தேவைப்படலைன்னா விட்டுடலாம். சீரகம் மட்டும் போட்டு தாளிச்சுக்கோங்க. நல்லா சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்க போகிறோம். அடுப்பு வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அதுக்கு தேவையான மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் நல்லா இருக்குன்றதுக்காக ஒரு பச்சை மிளகா நறுக்கி சேர்த்துருக்கேன். தக்காளியை நீங்கள் அரைச்சி கூட போடலாம். நான் வந்து சாப்பரில் போட்டு இந்த மாதிரி நறுக்கி எடுத்து போட்டிருக்கேன். இப்போ காரம் பத்தலை, அதனால் நான் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். மசாலா கடாய் மசாலா பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக நான் சேர்த்துக்கிட்டேன். அது எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா சுருளை வதங்கணும். வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ பன்னீர், குடமிளகா, தக்காளி, வெங்காயம் அதை போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு வதக்கி விடுங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வெந்துருச்சு, நல்லா மசாலாலாம் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம இறக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்படியே சாப்பிட்லாம், இதுவும் நல்லாயிருக்கும். இல்லாட்டி நல்லா கெட்டி தயிராக கூட நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடித்து விட்டு நல்லா கெட்டி தயிர், கொஞ்சம் கெட்டி தயிரை இது கூட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்து நம்ம இறக்கிக்க போகிறோம். கஸ்தூரி மேத்தி நான் என்கிட்ட இல்லை, அதனால் நான் போடலை. இல்லாட்டி அதையும் நல்லா நுணுக்கி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து நாலு பேர் சாப்பிட்றதுக்கு அளவாக இருக்கும். நல்லா குக் ஆகிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். Thank you thank you for watching.